ஆண்டவருக்குள் பிரியமானவர்களே, இந்த பரிசுத்த வாரத்தில் புதன்கிழமையாகிய இன்று ஆண்டவர் நம்மிடத்திலிருந்து நல்ல கிரியைகளை எதிர்பார்க்கிறார். அந்த நல்ல கிரியைகளை நாம் எப்படி செய்ய வேண்டும் என்பதை குறித்து நாம் இந்த நாளிலே சிந்திக்க இருக்கிறோம். முதலாவதாக நம்முடைய CSI புதிய எருசலேம் ஆலயம் சத்தியமங்கலத்திலிருந்து நம்முடைய சபையின் செயலாளர், பொருளாளர், கமிட்டி அங்கத்தினர்கள் மற்றும் சபை மக்கள் அனைவரின் சார்பாகவும் எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் உங்களுக்கு தோத்திரத்தையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே கொடுக்கப்படுகிற செய்தியும் பாடலும் அனைத்து காரியங்களையும் நம் அனைவரையும் கடவுளுக்கு நேராய் வழி நடத்தும்படியாய் இந்த ஜெப நேரம் நம் அனைவருக்கும் ஆசீர்வாதமாயிருக்கும்படியாய் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். பரிசுத்தம் உள்ள எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த பரிசுத்த வாரத்தின் முதல் நாள் புதன்கிழமையாகிய இன்று எங்களை உம்மண்டை கூட்டி சேர்த்திருக்கிறீர். இந்த காணொலியின் மூலமாய் நாங்கள் உம்முடைய வசனங்களை கேட்கும்படியாய் கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்திருக்கிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் ஆண்டவரே, இந்த பரிசுத்த வாரமாகிய இந்த நாளின் புதன்கிழமையாகிய இன்று நற்கிரியைகளை செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் எங்களை ஊக்கப்படுத்துகிறீர், எதிர்பார்க்கிறீர். அந்த நற்கிரியைகளை நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், அதனால் கிடைக்கும் பலன் என்ன என்பதை நாங்கள் நன்றாய் புரிந்து கொள்ளும்படியாய் ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் எங்களோடு இடைபடும்படியாய் கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்து என்ற நாமத்தினால வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். இந்த பரிசுத்த புதன்கிழமையாகிய இன்று ஆண்டவரே உம் பாதம் ஒன்றுதான் போதும் என்ற விசுவாசத்தோடு ஆண்டவருடைய பாதம் பணிந்து கொண்டு நல்ல கிரியைகளை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. பாதம் ஒன்றே வேண்டும் இந்த பாரில் எனக்கு மற்றேதும் வேண்டாமும், பாதம் ஒன்றே வேண்டும். சீரும் புயலினால் வாரிதி பொங்கிட பாரில் நடந்தற்போல் நீர்மல் நடந்தவும் பாதம் ஒன்றே வேண்டும். இந்த பாரில் எனக்கு மற்றேதும் வேண்டாம், பாதம் ஒன்றே வேண்டும். வீசும் கமல் கொண்ட வாசனை தைலத்தை ஆசையுடன் மறி பூசி பணிந்த பொற்பாதம் ஒன்றே வேண்டும். இந்த பாரில் எனக்கு மற்றேதும் வேண்டாம், பாதம் ஒன்றே வேண்டும்.
பாதமடைந்தவர் காதரவாய்ப்பீர், சாதமருள் இயேசுநாதனே என்றும் பாதம் ஒன்றே வேண்டும். இந்த பாரில் எனக்கு மற்றேதும் வேண்டாம், பாதம் ஒன்றே வேண்டும். பெரிய புதன்கிழமையாகிய இன்று ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் என்ன என்பதை குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். கண்மனை மீட்பெருமாயிருக்கிற கர்த்தாவின் வாயின் வார்த்தைகளும் எங்கள் அனைவரின் இருதயத்தின் தியானம் உம்முடைய பரிசுத்த சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. ஆமேன். பிரியமானவர்களே, இந்த பெரிய புதன்கிழமை என்று சொல்லப்படுகிற இன்று ஆண்டவருடைய நல்ல கிரியை குறித்து நாம் வாசிக்கிறோம். நற்கிரியைகளை செய்வதற்கு எப்படி என்னிடத்தில் நற்கிரியைகளை செய்தார்கள் என்று மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். நற்கிரியை செய்யப்பட்டது. அந்த நற்கிரியையின் மூலமாக ஆண்டவர் அந்த ஸ்திரியை குறித்து சொல்கிறார், சுவிசேஷம் எங்கெங்கெல்லாம் பிரசங்கிக்கப்படுகிறதோ அப்பொழுது இவர்கள் செய்த நற்கிரியைகளும் கண்டிப்பாக சொல்லப்படும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகையினால நற்கிரியைகள் என்பது ரொம்ப முக்கியம். கிறிஸ்தவ வாழ்க்கை அந்த வாழ்க்கை என்பது நற்கிரியை தான். நற்கிரியை இல்லாமல் கிறிஸ்தவராக அந்த வாழ்க்கை கிறிஸ்தவ வாழ்க்கை இல்லை என்பதை நாம் முற்றிலுமாக அறிந்து கொள்ள வேண்டும். எல்லா விதமான நற்கிரியைகள், பேச்சு, நடத்தை அத்தனையுமே நல்ல கிரியைகள், விசுவாச கிரியைகள். அந்த விசுவாச கிரியைகள் இல்லை என்றால் விசுவாசம் கிடையாது, கிறிஸ்தவ ஜீவியம் கிடையாது. ஆகையினால நற்கிரியைகள் ரொம்ப ரொம்ப கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு முக்கியமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால இந்த பெரிய புதன்கிழமையாகிய இன்று நற்கிரியை குறித்து ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு பிரசங்கமாக இருக்கிறது. இந்த நற்கிரியைகளை செய்வதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம், தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல நற்கிரியைகளை செய்வது நம்முடைய முக்கியமான ஒரு நோக்கமாகவும், அதற்கு என்று நாம் என்னென்னலாம் செய்ய வேண்டும் என்கின்ற காரியத்தினுடைய அடிப்படையில தான் ஆண்டவர் நம்மை படைத்திருக்கிறார், சிருஷ்டித்திருக்கிறார். ஒவ்வொருவரும் ஒரு நோக்கத்தோடு ஆண்டவர் சிருஷ்டித்திருக்கிறார் என்பதை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். நம்முடைய சரீரம், நம்முடைய கிரியைகள், அதற்காக ஆண்டவர் நம்மை படைத்திருக்கிறார். எனக்காக வாழ்வதற்காகவும் என்னுடைய குடும்பத்துக்காக வாழ்வதற்காகவும் என்னை ஒரு இடத்திலே வைத்து பெருமையாக நான் காண்பிப்பதற்காகவும் ஆண்டவர் உங்களையும் என்னையும் நிச்சயமாக படைக்கவே இல்லை.
அந்த ஆண்டவர் ஏன் என்னை சிருஷ்டித்திருக்கிறார் என்பதை குறித்து நாம் சிந்திக்க வேண்டும். நமக்கு கொடுக்கப்பட்ட நற்கிரியைகள், அதன் மூலமாக ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். ஆகையினால இந்த நற்கிரியைகள் எப்படி செய்வது? முதலாவதாக, நற்கிரியைகளை செய்வதில் ஒருபோதும் சோர்ந்து போகாதிருங்கள். ரோமர் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். நற்கிரியைகளை செய்ய நீங்க ஒரு ஸ்டெப் வைக்கும்போது 10 ஸ்டெப் உங்களை பின்னாடி இழுப்பதற்கு, அநேகர் நம்மை குறை கூறுவதற்கு, நம்முடைய கருத்துக்களை உடைப்பதற்கு, நம்முடைய செயல்களை தடுப்பதற்கு இன்றைக்கு அநேகர் தீவிரமாக வருவார்கள். இதை நீ கண்டிப்பாக செய்யக்கூடாது என்று நம்மை தடுத்து நிறுத்துவார்கள். அதை நாம் மீறி நற்கிரியைகளை செய்வதிலே ஆண்டவர் நமக்கு செய்ய வைத்தால், ஆண்டவர் நமக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்தால் அதை கண்டிப்பாக செய்ய வேண்டியது நமக்கு அவசியமாக இருக்கிறது. ஆகையினால வசனம் சொல்லுகிறது, நற்கிரியைகளை செய்வதிலே நீங்கள் சோர்ந்து போய் விடாதீர்கள், எப்படியாவது நல்ல கிரியைகளை செய்து விடுங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே அந்த சுனேமியாள் அவருடைய வாழ்க்கையை குறித்து நாம் பார்க்கிறோம். அவர்கள் மிகுந்த உபசரிப்புள்ளவர்களாக இருந்தார்கள். ஊழியக்காரர்கள் அவர்கள் வரும்போது அவர்களை உபசரித்து அவர்களை தங்குவதற்கு சகல ஏற்பாடுகளையும் செய்து அவர்கள் நன்றாக இளைப்பாறும்படியாகும், அவர்கள் நல்ல முறையில் அந்த ஓய்வு எடுக்கும்படியாகும், அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில அந்த உபசரிப்பை இந்த ஸ்திரியின் மூலமாக, சுனேமியாள் மூலமாக பெற்றுக்கொண்டார்கள் என்பதை நாம் அதிகமாக அறிந்திருக்கிறோம். அந்நியரை உபசரிக்க நாடுங்கள் என்று சொல்லப்படுகிற எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தின்படி இவர்கள் அந்த நல்ல கிரியைகளை செய்வதற்கு ஒருபோதும் சோர்ந்து போகாதபடி உபசரிப்பில் உண்மையாயிருந்து அவர்கள் செய்தார். அந்த உபசரிப்பை கண்டு எலிசா தீர்க்கதரிசியை உங்களுக்கு ஏதாவது வேணுமா என்று கேட்கிறார். அப்படி கேட்கும்போது அவர்கள் ஒண்ணுமே எனக்கு வேண்டாயா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த நற்கிரியைகளுக்கு பிரதிபலனாக நீங்க எனக்கு ஒன்றும் செய்ய வேண்டாம், நான் நற்கிரியைகளை செய்து ஆண்டவரிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும், அதுதான் என்னுடைய நோக்கமாக இருக்கிறது ஐயா. ஆகையினால நான் உனக்கு நற்கிரியை செய்வதனால நீங்க எனக்கு எதுவும் பிரதிபலன் செய்துவிட்டு கடவுள் எனக்கு கொடுக்க வேண்டிய அந்த பிரதிபலன் கிடைக்காமல் போயிடுமோ என்கின்ற ஒரு நோக்கத்தோடு எனக்கு ஒண்ணுமே வேண்டாம், எல்லாமே இருக்கிறது என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் கூட வந்த கேயாசி, ஐயா இந்த அம்மாவுக்கு குழந்தை இல்லை என்று சொல்கிறார். அப்படி ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதிக்கும் போது அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. மீண்டும் அந்த குழந்தை மரணம் அடைகிறது. அந்த மரணம் அடைந்த அந்த குழந்தையை அதே எலிசா அவர் உயிரோடு எழுப்புவதை நாம் பார்க்கிறோம். நற்கிரியைகளை செய்வதில் சோர்ந்து போகாமல் நாம் இருக்கும்போது ஆண்டவர் நமக்கு ஏற்படுகிற துன்பங்கள், கஷ்டங்கள், வருத்தங்கள், வேதனைகள் அவைகளிலிருந்து ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார் என்பதை நிரூபிப்பதற்காக நாம் நற்கிரியைகளை செய்து துன்பப்பட்டோம், வேதனைப்பட்டோம், கஷ்டப்பட்டோம், பலவிதமான பாடுகளை அனுபவித்தோம், உண்மைதான். ஆனால் அந்த நற்கிரியைகளுக்கு உரிய பலன் ஜீவன் மற்றும் சுகம், ஆசீர்வாதம் என்பது கொடுப்பது ஆண்டவர் மட்டுமே என்பதை அதில் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இன்றைக்கு அநேகர் கோயிலுடைய காரியங்களிலேயும் ஈடுபடுகிறார்கள், அநேக காரியங்களை செய்கிறார்கள். ஆனால் ஏதாவது தோல்விகள் வரும்போது கொஞ்சம் காலம் அவர்களை ஆண்டவர் பயன்படுத்திவிட்டு கொஞ்சம் நீ வெளியே அமைதியா இரு என்று சொல்லுகிற சமயத்தில் நான் அதை செய்தேன், இதை செய்தேன், அப்படி செய்தேன், இப்படி செய்தேன் என்று மனம் சலிப்பு அடைந்து சஞ்சலப்படுவதை நாம் பார்க்கிறோம். உண்மையாகவே நீங்கள் நல்ல கிரியைகளை செய்திருக்கிறீர்கள், உண்மைதான். ஆனால் நீங்கள் செய்த அத்தனை காரியங்கள் கடவுளுக்காக செய்தது. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் என்று நீங்கள் பொறுமையாயிருங்கள். மீண்டும் தேவன் உங்களை அதிகமாக ஆசீர்வதித்து நீங்கள் செய்த அந்த நற்கிரியைகளுக்கு உரிய பலனை ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு தருவார். இரண்டாவதாக, நற்கிரியை செய்வதிலே பயபக்தி உள்ளவர்களாக இருங்கள் என்று நாம் வாசிக்கிறோம். தீத்து 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் நற்கிரியைகளை செய்வதிலே பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகும், நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மைத்தாமே ஆண்டவர் ஒப்பு கொடுத்திருக்கிறார் என்பதை குறித்து அந்த வசனத்திலே வாசிக்கிறோம். ஆகையினால நற்கிரியைகளை செய்வதிலே பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இது ஒரு விசுவாசம், கடவுள் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பாதை. அந்த நற்கிரியையை நாம் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அதை நாம் செய்ய வேண்டியது நம்முடைய கட்டாய கடமையாக இருக்கிறது. ஒவ்வொரு சூழ்நிலையிலேயும் ஆண்டவர் நாம் ஒவ்வொரு நல்ல கிரியை கண்டிப்பாக செய்துதான் ஆக வேண்டும். ஒரு சபையினுடைய உயிர்மீட்சிக்காக, ஒரு சபையை உருவாக்குவதற்காக, அல்லது அந்த சபையில் இருக்கிற குறைவுகளை நாம் முற்றிலுமாக நீக்கும்படியாய், அந்த சபையில் இருக்கிற ஒரு சிலரை நாம் அவர்களை ஆண்டவருடைய நாமத்தின் மகிமைக்கென்று பயன்படுத்தும் விதமாக அப்படிப்பட்ட நல்ல கிரியைகளை நாம் செய்வது பக்தி விருத்தி, சபை ஐக்கியமாக ஆண்டவருடைய ஆசீர்வாதம் மகிமைப்படுவதற்காக செய்ய வேண்டிய ஒரு கட்டாய கடமை. நான் அதை செய்ய வேண்டும் என்று பக்தி வைராகியத்தோடு, ஜபத்தோடு, விசுவாசத்தோடு அதை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இங்கு அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்திலே யோப்பா பட்டணம் என்கின்ற அந்த பட்டணத்திலே வசித்த தொற்காள் என்கின்ற ஒரு ஸ்திரீ, அவர்கள் ஒரு ஏழையான ஒரு நிலைமையில இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அவருடைய வாழ்க்கையின் மூலமாய் அவர்கள் ஆண்டவருடைய ஊழியக்காரர்களுக்கு செய்கின்ற ஒரு செயலை நாம் பார்க்கிறோம். அவர்களுக்கு ஆண்டவர் நல்ல தாளந்துகளை கொடுத்திருக்கிறார். தையல் வேலை செய்ய வேண்டும். அந்த தையல் வேலை செய்து ஊழியக்காரர்களுக்கு எல்லாருக்குமே நல்ல அங்கிகளை தைத்து கொடுத்து அதன் மூலமாக ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டு வந்தார்கள். அது ஒருவேளை சிறிய காரியமா பெரிய காரியமா இருக்கலாம். ஆனால் அவர்கள் செய்த அந்த கிரியை நிமித்தம் ஆண்டவர் அவர்களை வழிநடத்துகிறார், ஆசீர்வதிக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். அவர்கள் மிகுந்த ஏழையாக இருந்தாலும் நல்ல கிரியைகளின் மூலமாக தானம் தர்மம் செய்து அதிகமாக அநேகருக்கு உதவி செய்து வந்திருக்கிறார்கள். மனமகிழ்ச்சியோடு ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தை அவர்கள் எப்படியெல்லாம் மற்றவர்களுக்காக பகிர்ந்து கொள்கிறார்கள். வியாதி நிமித்தம் இவர்களும் அதே போலதான் மரித்து போயிருக்கிறார்கள். அவர்கள் வரும்போது, பேதுரு வரும்போது அவர்கள் சொல்லுகிறார்கள், ஐயா, இவர்கள் ஒரு சிறப்பான சாட்சி பெற்றிருக்கிறாங்க. அநேக ஊழியக்காரர்களுக்கு இவர்கள் நல்ல அங்கிகளை எல்லாம் தைத்து கொடுத்து அவர்கள் நல்ல ஊழியம் செய்திருக்கிறார்கள், தானம் தர்மம் செய்திருக்கிறார்கள் என்றெல்லாம் அவர்களை கொடுத்த சாட்சியின்படி அவர்கள் ஜெபிக்கிறார்கள். அந்த அம்மாவும் மறுபடியுமாக உயிரடைவதை நாம் பார்க்கிறோம். ஆகையினால் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய காரியங்களில சோர்ந்து போகாமல் நாம் அவருக்கு நல்ல கிரியை செய்ய வேண்டும். இரண்டாவதாக பக்தி வைராக்கியத்தோடு இந்த ஆண்டவருக்கு நாம் நல்ல கிரியைகளை நாம் செய்யும்போது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில மரித்து போயிருக்கிற முடியாது என்கின்ற காரியங்களையும் கூட ஆண்டவர் முடியும் என்று கர்த்தர் நிச்சயமாக மாற்ற வல்லவராய், ஆண்டவர் அதை செய்ய கர்த்தரால் முடியும் என்கின்ற நம்பிக்கையை நம்முடைய வாழ்க்கையில கொடுக்க தேவன் வல்லவராயிருக்கிறார். ஆகையினால நல்ல கிரியைகளை செய்வதில் பக்தி வைராக்கியம் மோடு ஆண்டவருக்காக நான் செய்கிறேன், எதை செய்தாலும் கடவுளுக்காக செய்கிறேன் என்கின்ற ஒரு மனப்பக்குவத்தோடு செய்யும் போது அதன் மூலமாய் ஆண்டவர் நம்மை உயிர்ப்பிக்கிறார். ஆண்டவர் நம்மை மறுபடியுமாக ஜீவனுள்ள ஒரு கிறிஸ்தவ சாட்சியாக மாற்றி ஆண்டவர் ஒரு ஜெயத்தை கட்டளையிடுகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக நற்கிரியைகளுக்கு மாதிரியாக இருங்க, முன்மாதிரியாக இருங்க. நற்கிரிகளை இவங்க செஞ்சிருக்கிறாங்க, இந்த கிரியைகளை செய்திருக்கிறார்கள் என்பதற்கு நாம் முன்மாதிரியாக இருக்க வேண்டியது அவசியம். தீத்து 2:7 இந்த நற்கிரியைகளை நான் செய்திருக்கிறேன், கடவுள் இதை பார்த்திருக்கிறார், கடவுள் இதை அங்கீகரித்திருக்கிறார், ஆண்டவருக்காக நான் இதை செய்திருக்கிறேன், ஆண்டவருடைய நாம மகிமைக்கென்றுதான் நான் இதை செய்திருக்கிறேன், என்னுடைய பெயரோ என்னுடைய புகழோ எதுவுமே இதில் இருக்கக்கூடாது. இதனால் தேவன் என்ன நோக்கத்தோடு இதை செய்ய வைத்தாரோ அந்த நோக்கத்தை மாத்திரம் ஆண்டவரே நீர் நிறைவேற்றியிருக்கிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு நம்முடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நல்ல காரியத்துக்காக மாதிரியாய் இவர் இதை செய்தார், இந்த அம்மா இதை செய்தார், ஆலயத்திலே இவர்கள் இதை செய்தார்கள் என்பதற்கு ஒரு மாதிரியாக ஆண்டவருடைய அழைப்பை பெற்றவர்களாய் ஆண்டவர் நம்மை அந்த கிரியையை செய்வதற்காக நம்மை உபயோகப்படுத்தியிருக்கிறார். ஆண்டவருடைய நோக்கம் அந்த நல்ல கிரியைகளை நாம் செய்து முடிக்கும்படியாக கர்த்தர் என்னை ஏற்படுத்தியிருக்கிறார் என்பதில் நாம் அதிகமான அக்கறை உள்ளவர்களாக இருந்து, மாதிரியாய் இருந்து ஆண்டவர் நமக்கு கொடுத்த அந்த நோக்கத்தை நிறைவேற்றிய பிறகு ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி மறுபடியுமாக நாம் விசுவாச வாழ்க்கையில் அமைதியாக கடவுளுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய வேண்டும். ஆகையினால் பிரியமானவர்களே, நற்கிரியைகளை நீங்களும் நானும் செய்திருக்கிறோம், இன்னும் செய்ய வேண்டும். அதில் ஒருபோதும் சோர்ந்து போகாமல் இருங்கள். நற்கிரியைகளை செய்வதுதான் நம்முடைய விசுவாச வாழ்க்கை, பக்தி நிறைந்த ஒரு வாழ்க்கை. அந்த நல்ல கிரியைகளை நான் என்ன செய்கிறேனோ அதை ஆண்டவருக்கு காணிக்கையாக என்னுடைய வாழ்க்கையையும் என்னையும் ஆண்டவருக்காக படைத்து அதுல பக்தி வைராக்கியத்தோடு ஜெபத்தோடு விசுவாசத்தோடு அதை நான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். எப்படியாவது ஆண்டவரே உம்முடைய திட்டம் நிறைவேற வேண்டும் என்று நம்மை அர்ப்பணித்து அதை செய்ய வேண்டியது அவசியம். மூன்றாவதாக, இந்த நல்ல கிரியைகளுக்கு மாதிரியாயிருங்கள். அதற்காகவே ஆண்டவர் உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிறார். அந்த நல்ல கிரியைகள் மாத்திரம் கடவுளுடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். மற்ற எந்த விதத்திலும் உங்களுடைய சொந்த வார்த்தைகளோ உங்களுடைய பொல்லாத சொந்த கிரியைகளோ எதுவுமே வெளிப்படுத்தாதபடி ஆண்டவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்தும்படியாய் கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ளவரே, இந்த நாளிலேயும் இந்த பெரிய புதன்கிழமையாகிய இன்று உம்முடைய பாதத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவர், மெய்யாகவே நல்ல கிரியைகளை நாங்கள் செய்ய வேண்டும். அதுதான் அதற்காகவே நீர் எங்களை அழைத்திருக்கிறீர் என்கின்ற உன்னதமான நோக்கத்தை நாங்கள் நிறைவேற்றும்படியாய் தேவரீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாக விசேஷமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் கிறிஸ்தவ விசுவாசிகள் அனைத்து பேரையும் தேவரீர் ஆசீர்வதித்து எங்களை உம்முடைய வார்த்தைக்குள்ளாக எடுத்து பயன்படுத்தும்படியாய் கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்து என்ற நாமத்தினால வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவின் ஐக்கியம் நம் அனைவரோடும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலமும் தங்கியிருப்பதாக. ஆமேன்.